என்னை அவர் புரிந்து கொள்ளவில்லை, என்னை அவள் புரிந்து கொள்ளவில்லை. தீராத சண்டைதான். சில தீரக்கூடிய பிரச்சனைகளை சொல்கிறேன். உன்னுடைய தேவை என்ன என்று அவனிடம் நீ எப்பொழுது சொன்னாய்? என்னுடைய தேவை இதுதான் என்று அவன் எப்பொழுது அவளிடம் சொன்னான்? தெரிந்து கொள்ளப்படாத விஷயங்களுக்கு அவரவர்கள் தானே பொறுப்பு. மனம் ஒன்று சேர்ந்து உடல் ஒன்று சேர்ந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கையின் தேவைகள் பல இருந்தாலும் உடலின் தேவைகளில் நாம் அக்கறை செலுத்த வேண்டும். சிலருக்கு உடலின் தேவையின் போது சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உடல் போதும், உடலின் வியர்வை கூட எனக்கு நறுமணம் தான் என்பவர்கள் சிலர் இருப்பார்கள். சில நேரங்களில் நறுமண பொருள்களால் கூட உடலின் துர்நாற்றத்தை போக்க முடியாது. சிலருக்கு சில சூழ்நிலைகளில் கூடியிருக்க பிடிக்காது. சிலருக்கு யார் இருந்தால் என்ன, அவர்கள் செய்யாததையா நான் செய்கிறேன் என்றும் இருப்பார்கள். திருமணமான புதிதில் தேவைகள் தேவையின் பொழுது பூர்த்தி செய்யப்படும். ஆனால் குழந்தை பேறு என்று ஆன பின்பு இரவின் கூடலுக்கு பல நேரங்களில் வாய்ப்பு இல்லாமல் போகலாம். பகலின் கூடலை தேட வேண்டும். இங்கு பலருக்கு இருக்கும் பிரச்சனையே இதுதான். வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லோருக்கும் எல்லாம் சரியாக அமைந்து விட வாய்ப்பில்லை. வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வது தான் வாழ்க்கைக்கு நல்லது. அவள் கேட்கட்டுமே என்று அவனும், அவன் கேட்கட்டுமே என்று அவளும் இருந்து விட்டால் ஊடல் மட்டுமே இருக்கும். கூடலுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். மகிழ்ந்திருக்க வேண்டும் என்றால் பரஸ்பரம் தேவை என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். தெரிதலும் புரிதலும் இல்லாமல் வாழ்க்கை இனிக்காது. மனம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும். எதுவும் தவறாக தெரியாது என்று பலரும் பேசுகிறார்கள். அது அனைத்து இடங்களுக்கும் பொருந்தாது. என்னதான் மனம் சரியாக இருந்தாலும் உடலின் தேவையின் பொழுது பலருக்கு சுத்தமும் சுகாதாரமும் அவசியமாக இருக்கும். எப்படி தன்னிடம் இருக்கும் குறைகள் தனக்கு தெரியாதோ அதுபோலத்தான் கூடலிலும் தன்னிடம் இருக்கும் குறை தெரியாது. மற்றவர்களை குறையாக பார்த்துவிட்டு நம்மிடம் இருப்பதை நாம் பார்க்காமல் விட்டு விடுகிறோம். குறைகளை களைய தேவைகள் என்ன என்று சொல்லித்தான் தெரியப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் சோதனை காலம்தான். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு இது பொருந்தும்.